வரும் ஜூலை 12ஆம் தேதி வெளியாக இருக்கிறது இந்தியன் 2 படம். இந்த படத்துல முதல் பாகத்துல AR Rahman இசையமைத்த நிலையில் தற்போது இரண்டாம் பாகத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். 1996ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தின் முதல் பாகம் ஊழல் குறித்து பேசியிருந்தது. மனிஷா கொய்ராலா கமலிற்கு ஜோடியாக நடித்திருந்தார். இரண்டாம் பாகத்தில் மனிஷா கொய்ராலா நடித்திருக்கிறாரா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இருப்பினும் படப்பிடிப்பின் போது இயக்குனர் சங்கரை சந்தித்து பேசிய புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதனால் இந்தியன் 2 படத்தில் அவர் நடித்திருக்க கூடும் என்று கூறி அப்புகைப்படத்தை நெட்டிசன்கள் வைரலாக்கினர். இந்நிலையில் தற்போது கமல்ஹாசனை சந்தித்து பேசியுள்ள மனிஷா கொய்ராலா, சிறந்த நடிகரும் அறிவு கூர்மை கொண்டவரான கமல் சாருடன் இந்தியன் முதல் பாகத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது எனக்கு மகிழ்ச்சியான விஷயம். இருவரும் இந்தியன் முதல் பாகத்தில் ஜோடியாக நடித்திருந்தோம். புத்தகமும் திரைப்படமும் தான் கமலின் உலகம். மனதையும் ஆன்மாவையும் சீர்படுத்தும் சிறந்த புத்தகங்களை அவர் எனக்கு பரிந்துரை செய்தார். எப்போது சந்தித்தாலும் நான் அவரை பார்த்து வியந்து கொண்டேதான் இருக்கிறேன். நீண்ட நேரம் Cinema, புத்தகங்கள் பற்றி அவருடன் உரையாற்றியதில் மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. இந்த சந்திப்பிற்கு மிகுந்த நன்றிகள் கமல் சார் என்று பதிவிட்டுள்ளார். இது குறித்த உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.